நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
ஊழியர்களாம் விரட்டி அடித்தீர்களே, சமூக நீதியா இது? வேண்டாம், தொகுப்பூதிய அரசாக மாறாதீர்கள், உரிமையை குழி தோண்டி புதைக்காதீர்கள். தமிழ்நாடு தொழிலாளி வர்க்கத்திற்கு நீங்கள் இப்படி சொல்வீர்களே ஆனால், செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக போராட்டம் தான் தொடர்கதையாகும். அந்த வகையிலே தூய்மை பணியாளர்களே, உங்களை நான் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் ஒன்று உங்களுக்கு வேண்டும், உறுதி வேண்டும், காத்திருக்க வேண்டும், பொறுத்திருக்க வேண்டும். போராட்டத்தில் இதுதான் முக்கியமான முறை. உங்களுக்குள் ஒற்றுமை வளர வேண்டும், உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும். இறுதியாக முதலமைச்சருக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கொள்கை என்ற அடிப்படையிலே ஒரு கொள்ளை முடிவை எடுத்தால் இந்த தொழிலாளர்கள் தனியாரிடம் போக மாட்டார்கள், புழல் சிறைக்கு போவார்கள். புழல் சிறைக்கு போவது மட்டுமல்ல, அங்கே பட்டினி போராட்டத்தை நடத்துவார்கள். தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பொலிட்டிக்கல் கிரைசிஸை ஏற்படுத்துவோம். தமிழ்நாடு போராடுங்கள் தோழர்களே. கார்ல் மார்க்ஸை கேட்டார்கள், உங்களுக்கு எது பிடிக்கும் என்று கேட்டார்கள். உலக பாட்டாளி வர்க்கத்தினுடைய மாபெரும் தலைவர் மார்க்ஸ். மார்க்ஸ் ஒரே ஒரு வரியிலே பதில் சொன்னார், எனக்கு இன்ட்ரெஸ்ட் போராடுவதுதான், அதை செய்கிறீர்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நமக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது, உழைக்கும் மக்கள் இருக்கிறார்கள், ஆலைப்பாட்டாளி இருக்கிறார்கள். அந்த வெற்றியிலே நீங்கள் நிச்சயமாக நீங்கள் நிரந்தரம் செய்யப்படுவீர்கள். குறைந்தபட்ச ஊதியத்தை விட அதிகமான ஊதியம் வாங்குவீர்கள். கொண்டாட்டமாய் போராடுவோம், போராட்டத்தை கொண்டாடுவோம். நன்றி.
சனாதன சக்திகளுக்கு உறுதுணையாக இடத்திற்காக இந்த ஆட்சி வீழ்த்தப்பட்டு மண்ணின் மைந்தருடைய ஆட்சி வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை பத்தாண்டு காலமாக வலுப்பெற்றது. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள், ஆளுங்கட்சி தலைவராக இருந்த எடப்பாடி அவர்கள் சொன்ன அத்துணை கோரிக்கைக்கும் எதிராக பேசினார். தூய்மை பணியாளர்கள் நிரந்தரப்படுத்தப்படுவார்கள், நீட் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னால் தூக்கி எறியப்படும், தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்பு தமிழர்களுக்கே கிடைக்கும், இப்படியெல்லாம் வாக்குறுதியை கொடுத்த முதலமைச்சர் அவர்களே, இன்று தமிழ்நாட்டின் நிலைமை எங்கே போய்க் கொண்டிருக்கிறது என்பதை அருள் கூர்ந்து நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அறிவு கூர்ந்து நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பொழுது இந்த சென்னையை சுற்றி பார்த்துவிட்டு இந்த மாற்றப் போகிறேன் என்று சொன்னீர்கள். அதற்காக சிங்கப்பூர் போனீர்கள், மலேசியா போனீர்கள், அங்கே போனீர்கள், இங்கே வந்தீர்கள். காலத்திலே நான் மேயராக இருந்து முடிவதற்குள்ளாக இந்த சென்னை சிங்கார சென்னையாக மாறும் என்று சொன்னீர்கள். நீங்கள் மேயராக கிடந்து இருபது ஆண்டு காலம் கடந்து விட்டீர்கள். இன்று வரை இது சின்ன சிங்கார சென்னையாக மாறி இருக்கிறதா?
அதற்கு என்ன சொன்னீர்கள்? தூய்மை பணியாளர்கள் சரியாக வேலை செய்வதில்லை, அதை தனியாருக்கு தாரை வார்த்தால் அப்படியே ரோட்ல சோத்த போட்டு துண்ணலாம்னு சொன்னான். ரோட்ல சோத்த போட்டு குலைச்சி குலைச்சி அடிக்கலாம்னு சொன்னான். கூவம் ஆத்துல அப்படியே பாலாறும் தேனாரும் ஓடும், மொண்டு மொண்டு குடிச்சிக்கலாம்னு சொன்னான். மழை வந்தா தண்ணீரே நிக்காது, அப்படியே வாயை தொண்டா மொத்த தண்ணியும் வாயுள்ள வந்துரும் சொன்னான். கக்கூசே அடைக்காது, மொத்த கக்கூசும் கார்பரேஷன் பைப்புல போயிடும் சொன்னான். இது ஏதாச்சும் இந்த மண் நடந்ததா? நீ தூய்மை பணியாளர் சொல்லி சிங்கப்பூர்ல இருக்க வேலை கொடுத்த அரசு ஊழியரா இருந்த என்ன டீ ப்ரமோட் பண்ணிட்டு என்னையே திருப்பியும் பிரைவேட் எம்ப்ளாயா மாத்தி வச்சிருக்கிற. இதான உங்க சாதனை.